பிளச்சு போச்சு.
எல்லாம்
அது என்னடா
அந்த கையை பாருங்க, எலியை எடுத்து.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் நாங்கள் அந்த கடையை காட்டோம். வந்து கடைக்கு வரோம்.
ம் எங்கட கடை வந்து
ஆனா நடத்துறாங்க சரியில்லை.
நடத்துறாங்க.
எடுத்த சாமானே நாங்க அந்த கடை இதுக்குள்ள காசு போடுவேன். என்ன ஏன்னா இது ஃபுல்லா சாமான் எடுக்கலாம். செய்த நாங்கள் அப்ப நாங்கள் இப்ப என்ன
நூற்றி ஏழு ரூபா அடிச்சு கிடக்கு.
அதுவும் நூற்றி எண்பது ரூபா அடிச்சது.
என்ன கடையை
ஓ இப்படித்தான் இனிப்புகள் சாப்பிடவும் கூடாது.
சும்மா கடையில பார்த்து பார்த்துன்னு அவ்வளோ தூக்கு. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் தட்சா.
நான் சிந்துஜன், நீங்கள் நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, வளமையை போல் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். வேணா ஏன் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான காரணத்தை வந்து எங்களோட அத்தை சொல்லுவேன், நான் ஏன் நிற்கிறோம்ண்டு.
ம் ஓ அத்தை தான் சொல்லணும். சரி, என்னன்னு சொன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு புது வீடியோ வந்துருக்கோம்.
ம் புது வீடியோன்னா அத்தைக்குண்ட கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் நெஞ்சு அத்தைக்கு நெஞ்சு குத்தம் கொண்டு வர்றது
என்ன சரியில்லை, கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை. ஃபங்க்ஷன் செய்ததோட சரியாகிற கட்டம்.
சரியில்லை. நான் ஒரு பண்ணிட்டு வெளுக்கிட்டு அந்த மேக்கப் போல எல்லாத்தையும் பார்த்து
நல்ல நான் ஒரு நல்ல நான் ஒரு இந்த சாரி கட்டையே பிளச்சு போச்சு.
அப்போ அதால் வந்து வந்து
இவ்வளவு பிரச்சனைகளோட நான் மனசத்தை சொல்லல, கவலையோட இருக்கிற இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு
ஏ எதுவும் கவலை இருந்தால் சொல்லுங்க, என்ன நீங்கள் மனசுக்கு வச்சுக்க கூடாது.
அது என்னன்னு சொல்றது, வலிக்கிறத பத்திய கவலை.
ஆ வெளுக்கிட்ட பற்றி சரி. அப்போ ஏன் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அத்தைக்கு வந்து எனக்கு உண்மையிலே அந்த உடம்பு சரியில்லை. அதில் வந்து இந்த குக்கிங் வீடியோ எடுக்கிற பிளானில் இருந்தாங்க. அது உடம்பு சரியில்லைன்றோன்னா இன்றைக்கு அதை கேன்சல் பண்ணிட்டு இன்றைக்கு வேற ஒரு
ஆனா இந்த வீடியோ நான் எடுத்து போடணும் தான் முடிவு எடுத்திருந்தாங்க.
முடிவு எடுத்தது.
அப்ப இன்றைய வேலைக்கெல்லாம் போய் வந்தா ஜன சிந்திய
ம் வேலைக்கு இன்றைக்கு விடிய ஆறு மணிக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணி அப்படிலாம் வந்தாச்சு.
வந்துட்டாச்சு தூர வேலை.
வந்து சாப்பிட்டு விட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகி நிற்கிறோம். இப்போ
இந்த வீடியோவை நான் இப்ப போடணுமெண்டே முடிவு செய்யல.
அப்போ
ஆனா இன்றைக்கே ஒரு ஆரம்ப கட்டம் ஒன்று செய்தேன் நான்.
ஆரம்ப ஆரம்ப கட்டம் தான் எல்லாத்துலேயும் நாங்கள் அந்த காணிக்க போய் ஒரு ஆரம்ப கட்டம் தான் செய்கிறோம். இங்கே
ஆரம்பம் அப்படி இல்லை, எல்லாம் என்னன்னு சொன்ன நாங்கள் ஒரு தொழில் முயற்சியை நோக்கி நாங்கள் என்ன என்ன செய்யற, சும்மா இருக்கக்கூடாதானே, உழைக்கணும்.
ம்
சும்மா இருந்து இதண்டக்கூடாது, எதிர்காலத்தை நோக்கி உழைக்கணும்.
அது சரி. ம்
எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு என்னங்களுக்கு.
உழைக்கணும் கண்டிப்பாக.
அது என்னடா கடன், அது அப்படியே எல்லாம் சொல்வாக்கி போகலாம்.
ம்
அதெல்லாம் ஒரு சிக்கலும் இல்லை, அப்படியெல்லாம் ஒரு இதுவும் இல்லை. என்னன்னு சொன்னா நாங்கள் எங்கண்ட தொழில் முயற்சி நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்ன இந்த காணிக்க வந்ததை நாங்கள் அந்த தொழிலை நோக்கமாக கொண்டுதான் நாங்கள் இங்கே இருக்கிறதுக்காக வேண்டியே நாங்கள் இந்த அந்த நேரம் இந்த அடிப்படையாக பிளான் போட்டெல்லாம் நாங்கள் வர இல்லை.
ஓ ம் அங்கே போங்க வாரேன், நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போங்க வாரேன்.
நாங்கள் அடிப்படையாக இந்த காணிக்க வந்தது நாங்கள் கடையை ஒன்றை எடுத்து தான் வந்தாங்களே என்ன எங்கள் அந்த காணிக்க கடை தான், அந்த கடையை மெயின் பண்ணி தான் நாங்கள் வந்து நாங்கள்.
ம்
அப்போ அந்த கடையை நாங்கள் நல்ல வடிவம் நல்ல சிறப்பாக நடத்தினாங்களே என்ன.
ம் கொஞ்சம் காலம் நல்ல போய் கொண்டு இருந்தது.
ஓ ஒரு ரெண்டு வருஷமா நல்ல தொழில்கள் மாமாவுக்கு அப்போ ஓகே நடக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு கஷ்டங்கள், பொருளாதார கொரோனாக்கள் அது இதண்டெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு அப்போ விடையில கடையை நடத்தி கொண்டு வந்த நாங்கள். பேந்தி ஒரு தற்சமயம் ஒரு ஆறு ஏழு மாதங்களாக கடைசியா ரெண்டு மாதம் என்ன அதுக்கு முதலும் அப்படித்தான் சிந்தியண்டு வாக்கி போய்களையும் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருந்தது.
ம் ம் கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
பிறகு ஏதோ முயற்சி செய்து இழுத்து கொண்டு வந்த நாங்கள். இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமா ஆறு ஏழு மாசமா பூட்டு கடை.
பேருந்து திருப்பி போட்டு போட்டு. சரி, இப்போ அத்தைக்கு வந்து கைக்கு கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆஹ் அதான் விட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க கடைக்கு.
அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆறு ஏழு மாதமாக கடை பூட்டி கிடந்தது. இந்த சாமான்கள் வி விலைவாசி இதால் எங்களால் கொஞ்சம் முதல்ல போட்டு செய்யலாத நிலைமையாக இருந்தது.
ஓ
என்ன
மற்றது முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்றேன், எங்கட பேபிஸ் இருக்குங்களோ.
பின்ன கடை திறந்தாலே ச சமையல் செலவு அதெல்லாம் மிஞ்சான் கடைக்குள்ள. இனி இவேண்ட செலவு கடைக்குள்ள நீ எல்லாத்தையும் ரோல் பண்ணி கொண்டு வர அந்த கடை ஒன்று தான்.
அப்ப இவே இந்த செலவெல்லாம் போகும். அது கட்டாயமா புள்ள பிள்ளைகள் இருந்தா குடும்பம் இருந்தா சமையல் சாப்பாடு எல்லாம் செய்யணும். இந்த புள்ளைகள் காட்டுற அட்டூழியம் இருக்குது.
பின்ன இப்போ இப்பயே ருத்துக்குட்டி கடைக்கு சாமான் வந்தோடனே இதோட ஆறாவது விட ஜெலி போ ஜெலியை திறந்து எடுத்துட்டு.
ஆஹ் அப்படி புள்ளைகளோட கொஞ்சம் அப்படி இப்படி சிக்கலா கிடந்தது.
ம் சரி, அப்போ நாங்கள் இதில் இந்த கயச்சி நிற்கணும் உள்ளுக்க போயிட்டு எங்கட.
ஆஹ் அப்ப என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு போவோம்.
ஆ சரியா, நீங்கள் சொல்லுங்க. நீங்கள்
ஆஹ் என்னன்னு சொன்ன நாங்க அன்றைக்கு எங்க பூட்டியிருந்த கடைக்கு திறந்து சாமான் கொஞ்சம் எடுத்துருக்குறேன் அத்தை.
நேற்று ஆர்டர் போட்டு நேற்று ஆர்டர் போடுங்க.
நேற்று கொஞ்சம் ஆர்டர் போட்டேன், இன்றைக்கு கொஞ்சம் எடுத்தேன் நான்.
அது வந்து சா சாமான் அரிசி சாமான் இல்லை, எல்லாம் அந்த சோப்பு ரின்ஸு.
அதுகளை போடத்தானே வேணும், அதுகளுக்கும் ஏதோ ஒரு வழி செய்து போட போறேன்.
ஆனால் உண்மையாக வந்துட்டு அந்த சாப்பாடு சாமான் போடுறத விட இப்படியான ஐட்டங்கள் போட்டு விற்றாலே ஓரளவு ஓகே.
அப்படியான அப்படியான ஐட்டங்களுக்காக உங்களோட போடக்கூடாதுன்னு நான் முடிவு எடுத்தேன்.
அதான்
ஆனா மனம் கேக்குது இல்ல. ஒரு கடையாண்டு வச்சிருக்கீங்களோ, ஒரு தொழில் முயற்சி என்று செய்யக்குள்ள இங்க பாருங்க, கைய பாருங்க.
ரித்து என்ன கேட்குறீங்க? கோப்பி சேர்க்குறா கையை பாருங்க நீங்கள். இங்கே ஓகே காட்டுங்க சேக்குடி, இங்கே பாருங்க, இங்கே கையை பாருங்க, வா அந்த கையை பாருங்க. இங்கே இங்கே ஜெலியை எடுத்து குடி சாப்பிட்டு ஒழிக்கிறா கையை. அப்போ வா வச்சோடனே நான் கடை நடத்துறது
இன்னைக்கு எங்கட அந்த கடையை காட்டுவோம். எங்கட வீடியோல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நாங்க அந்த கடையை காட்ட போறோம்.
கடையை எங்கட ம் இவ்வளோ தெரியா எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு எங்களோட கடையை தெரியா?
ஓ நாங்கள் என்னன்னு சொல்றது, கடையை நாங்கள் காட்டி அவமானப்படணும்.
அத்தை இவ்வளோ இவ்வளோ நான் கேட்டேன் எதுக்கு மற்ற ஒரு நாளைக்கு எங்களோட கடையை வீடியோ எடுத்து போடணும். கடை இருக்கிற நிலைமைக்கு இப்போ கடையை நீ வீடியோ எடுக்க போறியோன்னு தான் கேட்டிருக்கிறேன்.
ஆனா இப்ப எப்படி நிலைமை இருந்தாலும் நான் கொஞ்சம் சாமான் எடுத்துருக்கிறேன், இன்னும் எடுத்து போடணும்.
ம்
கடையை நான் நார்மலா வீட்டோட வேலையும் பார்த்து கொண்டு கடையை நடத்தி கொண்டு இப்போதைக்கு இருப்போம். பிறகு பிறகு ஆக்கள் வளர்ந்த அப்புறம் பிறகு பிறகு வேற வேற தொழில் முயற்சி.
ம்
எனக்கு ஆசை தொழில் செய்து உழைச்சு முன்னுக்கு வரணும்னு எனக்கு ஆசை.
முன்னேறணும்
சரி நாங்கள் இப்ப எங்கட கடையை காட்டுவோம்.
ஆசை எல்லாருக்கும் தானே இருக்கு. நாங்கள் நல்லா வரோம் வரோம். சரி, நாங்கள் இப்போ ம் அது சரியோ, ஆசைப்படுறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
அப்படி இல்லை, எல்லாம் இருந்து கொண்டு சும்மா இருந்து கொண்டு ஆசைப்படக்கூடாது. ஒரு தொழில் முயற்சியில எடு- எடுத்துக்கொண்டு தொழில் முயற்சியோட ஆசைப்படணும். வாங்க எங்கட கடையை பார்ப்போம்.
சரி வாங்க, நாங்கள் போய் எங்களோட கடையை முதல் முதல் பார்ப்போம். சரியோ, எங்கே வரீங்க? கடைக்கு போகிறீங்களா?
சரி ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட கேச்சடியால வந்து எங்கட கடைக்கு வரோம்.
ம் எங்களோட கடை வந்து உண்மையில வந்து ஒரு நல்ல மெயின்லான் இருக்கு.
நல்ல ஒரு பாயிண்டான இடத்துல இருக்குது.
நல்ல ஓ ஓ நடத்துகிறாக்கெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கணும்.
ஆனா நடத்துற ஆக்கள் சரியில்லை.
சரி, அப்போ நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போவோம். என்ன இதான் எங்களோட கடை.
இதான் எங்கட கடை. ஆனா என்ன சொல்றது, எங்கட கடை நல்ல லட்சுமிகரமான ஒரு இடத்துலயும் நல்ல ஒரு அஹ், என்னன்னு சொல்றது, நல்ல ஒரு செஞ்சளிப்பான என்ன
ம் ஓ எனி டைம் எங்கட கடைக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஆக்கள் பிளக்கங்கள் நல்ல நல்ல இடத்துல கடை அமைஞ்சிருக்கு.
மற்றது என்னோட நல்ல நல்ல மாதிரி தானே கடைகளுக்கும் வருவினம், கடைகளுக்கு வியாபாரம் நடக்காதண்டில்ல.
ம்
ஆனா வந்து சாமான் தான் நாங்கள் போடையில.
ம்
இப்ப வாங்கோ, நான் இன்றைக்கு எடுத்த சாமானே அந்த கடையை உங்களுக்கு முதல் முதல்ல காட்டுறேன்.
சரி.
என்னன்னு சொன்னா இதான் இந்த மேசை, இதுலதான் நான் இருந்து காசு வாங்கி காசு போடுறது.
ம் இதான் அத்தை இந்த கேஷியர் மேசு.
ஆஹ் இதுக்குள்ள காசு போடுவேன். என் கடை என்ன உண்மைக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கும். இதுல நான் இருந்து வியாபாரம் செய்து காசு வாங்கி போடேன்.
ம் உண்மையிலே வந்து கடையில் வந்து நாங்கள் எல்லாம் நிற்கிறத விட அத்தை நின்றா ஆக்கள் எல்லாம் கொஞ்சம் வர கூட என்ன.
இன்றைக்கு காலமே நான் இறைச்சி வாங்க போயிருந்தேன். நான் மட்டும்தான் போய் சாமான் வாங்கியிருந்தேன்.
ம் ஆ
இதை சொல்லணும் மட்டும் நான் புழுவே இல்லை என்ன பத்தி.
ஆ
டேய் நான் மட்டும் தான் நின்றேன். நான் பின்னுக்கு பார்த்தா ரெண்டு ஒன்பது பேருடா சாமானுக்கு.
ஆ
அப்படி என்னன்னு சொல்ற வருங்கள் ஆக்கள் என்ன தேடி.
என்ன அது இப்போ எங்கட கடை மட்டும் மட்டும் தான் எந்த கடை வேணும்னாலும் வியாபாரம் நடக்க மாட்டேன்.
ஓ இப்ப நாங்க என்னத்தை காட்ட போறோம்?
என்ன இப்போ நாங்கள் என்னென்ன சாமான் வாங்க பக்கத்துல வந்து காட்டுங்க.
நான் இன்றைக்கு எடுத்த சாமான் இதுதான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்குது.
ம்
ஆனா சரியான விலை எல்லாம். இந்த ஒரு ரிங்ஸா பாக்கெட் இருபத்தஞ்சு ரூபாண்டே கூட பாருங்க.
எல்லா சாமானும் தானே
வந்து ரிங்ஸும் வாங்கியிருக்கிறேன். பிஸ்கெட் ஐட்டம், இந்த கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம் வாங்கியிருக்கேன். இந்த மிக்சர்லாம் முதல் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சிருந்தேன் நான்.
கொஞ்சம் அதெல்லாம் உடனே எடுக்கிறாங்க.
ஓ கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சிருந்தேன். ஏன்னா நான் கடை திறக்கணும், கடையில வியாபாரம் செய்யணும்னு தான் காட்டியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது வேலை செய்யாது ஃப்ரிட்ஜு, அது போடே இல்லை, போட்டா கரண்ட் கூட இருக்கும்.
கரண்ட் அடிக்குது இதுல.
இந்த ஃப்ரிட்ஜ் நாங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னே எடுத்துனாங்க?
இது வந்து நாங்கள் கடை திறக்க வந்து எடுத்த ஃப்ரிட்ஜ் முதல் முதல்.
அது ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு எடுத்திருப்போம். என்ன
ஆ அப்படித்தான் தான் நானும் மாமாவும் தான் யாழ்ப்பாணத்தில் முதல் முதல் போய் சாமான் எல்லாம் எடுத்து வந்தோம். அப்போக்கு நான் சின்ன பொடியன், இதோட சின்ன பொடியன் மாமாவோட போய் வா வாகனத்தில் எடுத்து வந்து இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் இரவோட இரவா தான் கொண்டு வந்து வச்சுனாங்க.
பின்ன என்ன சின்ன படியில தான் இருப்பேன். ம்
என்ன
வச்ச நாங்கள் சந்தோஷமா இருக்கு. மாதிரி செஞ்சு பாருங்க, இந்த பெட்டியை காட்டுங்கோ.
ம் எல்லாம் எம்டியாக இருக்குது பெட்டி எல்லாம்.
இந்த பெட்டியெல்லாம் இப்ப எம்டியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க? சாமான் இதுக்குள்ள கொஞ்சமா தான் இப்ப அடுக்கணும்.
ம்
இருக்கிற சாமான் கொஞ்சம் தானே அடுக்கணும்.
ம்
இதுக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் தான், எங்களால் இயலமானது சும்மா அப்படி இருக்குது. அதுக்குள்ளே வந்தா அந்த பாக்ஸுக்கேயும் இல்ல, இருக்கிறத எடுத்து போட்டு செய்யணும். என்ன வைக்கிற இடம்.
இது வந்து எங்களோட அரிசி சாமான்கள் வைக்கிற மேசை. ஏன்னா எல்லாம் எம்டியாக இருக்கு, எல்லாம் முடிஞ்சு எல்லாம் இல்லை.
ஆனா இப்ப எல்லாம் எம்டியா இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாட்டாலும் எடுத்து போட்டு நாங்கள் கொண்டு போகணும்.
இனி வந்து எல்லாம் இப்போ என்ன ரித்துக்குட்டியாக்கள் கொஞ்சம் வளர்ந்து வந்து இருந்தாங்க.
வளர்ந்தாலும் அவையில கொஞ்சம் கட்டுப்படுத்தி கடையை நடத்தணும்.
ம் இப்போ எங்களை விட அத்தைண்டா எல்லாருக்கும் வீட்டில் ஒரு பயம்.
எனக்கு
இப்போ நீங்கள்லாம் இதெல்லாம் கண்ட்ரோலாக கொண்டு போகணும்.
வீட்டுல ஒரு பயம் பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், எங்களுக்கு என்ன பயம் அத்தைண்டா.
ஆஹ் அது என்ன சொல்லுங்க, சின்ன நிகழ் அடுத்து ரெண்டே கூட ஒண்ணும் செய்யல அந்த குழந்தைய.
இது வந்து எங்களோட ஐஸ்கிரீம் போடுற ஃப்ரிட்ஜ்.
இது போட்ட நாங்களும் ஆனா இப்போதைக்கு இதுல வேலை செய்யலாது. இது அப்படியே தான் இருக்க போ.
இது இது இப்போ வேணாம்.
இது இதை பத்தி யோசிக்கல நான் இப்போதைக்கு.
இதோட ம் இது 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 அப்படி இருக்கட்டும்.
ஏன்னாட்டா இதுக்கெல்லாம் முதல் கூட வேணும். நான் இப்ப இது செய்யற அளவுக்கு இல்ல. இங்க பாருங்க, இதெல்லாம் பார்க்க சரியான கவலையா இருக்கு எனக்கு. என்ன மாதிரி நான் இதுல சாமான் எடுத்து எல்லாம் வச்சிருந்தேன். நான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நிதி பற்றாக்குறை காரணமாக கொஞ்ச நாட்களா முடியுது. கொஞ்சம் கொஞ்சம் என்னால என்றதை செய்யணும். என்ன செஞ்சிய
ம் சரி சரி, கவலைப்படாங்க ஒரு நிமிஷம்.
கவலைப்படையில ஒரு இதுதான்.
சரி, இப்போ நாங்கள் அந்த சாமான்
இது ஃபுல்லா என்ன, இது ஃபுல்லா சாமான் எடுக்கலாம். நல்ல வசதியா தான் இதெல்லாம் இருக்குது.
இது வந்து எங்களோட கடையை வந்து உண்மையாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைப்படுவீங்க.
பெரிய பெரிய கடை
என்னென்னு சொல்கிறது, எங்களோட கடையில் மாத்திரம் அந்த ஸ்டார்ட்ல இல்லை சாமான் இல்லை, சகல சாமானும் மற்ற லோன் எடுத்து எடுத்து போட்டு விடுறது கடையில் கடைக்கு சாமான் லோன் எடுத்து இல்லை.
இங்கதான் வந்திருக்கு சதை. வடிவா தானே நீட்டா கட்டியிருந்தான் இல்லையே.
அப்போ கடையால் வருமானம் வர்றன்னு நம்பினார் லோனை நாங்கள் எடுக்கலாம் நம்பி. இதே அந்த வருமானம் எங்களுக்கு வராமல் இப்போ என்னன்னு சொல்கிறது அநியமாக போகுதுன்னா நாங்கள் ஆ
எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்லு சிந்தியன், நம்மட பொருளாதார சிக்கலா சிக்கல்ல எல்லா சாமானும் இல்லை. இப்போ ஒரு இந்த ஷாம்பு எடுத்தேன்னு சொன்னா, இந்த ஷாம்பு குட்டி ஷாம்பு, இதோட விலை வந்து நூற்றி முப்பது ரூபா.
ம் சின்ன சன்ன ம் அது சரி.
இது எத்தனை நாளைக்கு வைக்கலாம்? நான் ஒருக்கா முழு வைக்கல, நான் வைப்பேன், இந்த நீ வைப்ப, அப்படி இப்படி.
நாங்கள்
நான் என்ன சொல்லுவேன், நான் அந்த ஷாம்பு இந்த ஷாம்பு உண்டு மற்ற ஆக்களை மாதிரி அந்த அப்படி எல்லாம் வச்சு வச்செல்லாம் போடுறேன் இல்லை, எது அம்புடுதே போட்டு கொள்றதா.
அதான் போட வேண்டியா.
ஆஹ் அப்படித்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்குள்ள ஆஹ் இருக்கிற சாமான் இவ்வளவுதான். நான் இப்ப அதுல எடுத்து வச்சுக்கிற சாமான் அதுதான் காட்டுங்க சிந்தியன்.
ம் வாங்க போகல வந்துருக்கேன்.
உம் இதெல்லாம் என்ன சொல்லு சிந்தியன், எடுக்கணுமெண்டு பிளான் பண்ணி அப்படி எல்லாம் எடுக்கல.
பிஸ்கெட் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அதுதானே. ம்
நான் யோசிச்சு போட்டு சரி எதாண்டாலும் தெரியா ஒரு தேவைக்கு வச்சிருந்த காசு டப்புண்டு வேற விட்டு எடுத்து போட்டு பிறகு பார்ப்போம் மற்ற ரெண்டு இன்றைக்கு எடுத்தது.
ம் ஆ
ஆனா எடுத்து போடணும் மட்டும் மாமா கதைச்சு கொண்டு தான் இருந்தவர். ஆனா இன்றைக்கு தான் இது நான் இப்படி ஒரு தொடக்கத்துல நான் தொடங்கி தான் அவர் மற்றதோட செய்வாருன்ட்டு நான் அன்றைக்கு தொடங்கி விட்டேன்.
ஓ இனி கொஞ்சம்
சும்மா இருக்கக்கூடாதானே அதையும் செய்த நாங்கள். அப்ப நாங்கள் இப்ப என்னன்னு சொன்ன அடுத்த கட்டம் பார்க்க போறது எங்களோட ஃப்ரிட்ஜுக்கு எங்க போட்டு நான் கொஞ்சம் ஜாமான்
ஆ ஃப்ரிட்ஜுக்கும் போட்டு விட சொன்னாப்புல நான் மறந்துட்டேன் பார்த்தீங்க.
பெருசா போடையில அதான் சொன்னேன், ஒரு சிறிய முதல கொண்டுச்சு.
இந்த சாமானை பார்த்தா என்ன கேட்க வழியா தாங்க. இதை எப்படி இந்த ஃப்ரிட்ஜ் எங்கட ஃப்ரிட்ஜு ஆ இந்த சோடா எல்லாம் இவ்வளோ கணக்கு இருந்தது.
ம் ம் ம்
இங்கே அளவுக்கு புறம்பா கூடிய அடிக்க வைக்கிறாங்க. இப்போ சும்மா ஃப்ரிட்ஜுக்கு வைக்கக்கூடிய சரி இதில் வைப்போம் எல்லாம் கொஞ்சம் இப்போ உடனே ஒரேடியாக எல்லாம் அவக்கண்டு போடுதாலான படிப்படியாக தான் இருந்தாலும் செய்யலாம்.
அளவுக்கு இருக்குது. சரி எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. இல்ல இல்ல இதே என்ன பொறுத்த வரைக்கும் இதே பெரிய விஷயம். ஓ இதே பெரிய விஷயம்.
ம்
என்னன்னு சொல்றேன், இதே எனக்கு பெரிய சந்தோஷமா தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்ன வடிவா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு கொஞ்சம் பிச்சை அடுக்கணும் கடையை. பாப்போம், எல்லாம் கடவுளை செய்யறது, எல்லாம் கடவுளை கும்பிட்டு கொண்டு தானே செய்யறது.
ம் இந்த இன்றைக்கு வந்த சாமானுக்கே நல்ல காசு வந்துருக்குமே என்ன?
அதுதானோ இதுக்கே எல்லாமே ஒரு மூ இருபத்தஞ்சு அப்படி வரும்.
ம் ஓ இந்த சாமான் சாமான் கொஞ்சமாக இருக்குமா?
இருபத்தஞ்சு.
ஆனால் இப்போ விலைவாசியில் அப்படித்தான் இல்லை சாமான்.
ம்
நெஞ்ச இந்த நுளம்பு பெட்டி ஒன்று வந்து எவ்வளோ அடிச்சு நூற்றி அறுபது ரூபா அடிச்சு கிடக்கு.
அதுவும் நூற்றி எண்பது ரூபா அடிச்சது, அது ஆஃபர்ல நூற்றி அறுபது ரூபா.
ஆஃபரில் நூற்றி அறுபது
ஆனா இது கட்டாயம் எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு கிழமைக்கு தேவை.
இப்போ தேவை. ம்
சிந்தியன் படுக்கைக்கு ஒரு கோயில் கொளுத்துவேன், எனக்கு நாங்கள் ஒன்று கொளுத்துவோம்.
சரி இல்லை
எப்படியும் ஒரு பட்டி ஒரு கிழமைக்கு எங்களுக்கு தேவை. அப்படி இருக்கும் போதும் அப்ப அதானே சொல்றேன், நாங்க இதை எடுத்துருவோம்.
எங்களையும் கவனிக்கத்தானே வேணும்.
நாங்க என்ன செய்யணும், இதை எடுத்தாலும் என்ன எடுத்தாலும் உழைக்கிறதுல எழுதி வைக்கணும்.
ம் ஒரு க பேப்பரில் எழுதி வைக்கணும் என்னென்ன சாமான் போகுதுன்றே கண்டு.
அப்படி அப்படி இல்லாட்டி நீங்க உழைக்கிற காசுல லாஜிக்கா போட்டுட்டு தான் எடுக்கணும்
இப்போ முடிவெடுத்தாச்சு நீ அப்படித்தான் எல்லாம் போகுது, கொண்ட்ரோலாக தான் போகும்.
ரெண்டு சொல்றான் சிந்தியன் பார்ப்போம்.
என்ன இல்லை இனி இப்படி தான் போகும். என்ன இப்போ ஒரு டொவி எடுத்தாலும் அதை கணக்கில் எழுவணும், இல்லாட்டி அதுக்கேற்ற காசு லாஜிக்க போடணும். வேண்டாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுக்க எங்களுக்கே தெரியாது எங்களோட காசு எப்படி போகுதுன்ட்டு.
ஆனா உண்மைக்குமே பெரிய கவலையா தான் இருக்கிறது. என்னன்னு சொன்னா என்ன மாதிரி பெருசா நடத்தினாங்களே என்ன
என்ன கடை இந்த இதில் எங்களோட கடை தான் முதல் இதில் ஃபர்ஸ்ட் இதில் நின்றது.
பெரிய இதா இருந்தது.
இப்போ பக்கத்து எங்கட கடை விழுந்தோடனே
சரியான கஷ்டமா இருந்தாலும் ஏதோ கடவுள்ற இதால உண்மைக்குமே நல்ல ஒரு அக்கா எங்களுக்கு உண்மையா சொல்ல போனா அது அவ பேருந்து பேசுவா கணக்கு கதைச்சா அவ அவ ஒரு நல்ல ஒரு என்னன்னு சொல்ற நல்ல ஒரு மனசோட எங்களுக்கு இந்த கடையை தந்தபடியா நல்ல ஒரு பிரகாசமா இருந்த நாங்கள் தற்சமயம் பிள்ளைகள் குடும்பங்கள் சோழி அது இதுகளால இப்படி வந்துட்டுது நிலைமை.
ம் பேசுங்க பேசுங்க. ம் இந்த வாங்க இதை மறுப்போம், அடிக்க அடிக்க கேட்போம்.
ஓகே எல்லாம் மாத்துவோம். என்ன
ம்
நாங்க இதுல தான் ரிங்ஸோ அந்த கொம்பனியாக முதல் அடிச்சு தந்தவங்க. அப்ப இதுல ரிங்ஸோ போடுவோம்.
மாமா அங்கே போட்டார் அது.
மாமா வேலை அலுவலர் தானே ஏதோ கதவு ஏதோ டொய்லெட்டுக்கு ஏதோ கதவு செய்யணும்னு பார்க்க போறேன்.
ஆ
மாமா மாமா சும்மா இருக்கிற தானே பாவம்.
அது சரிப்பா.
ஒரு ஆம்பளை முயற்சி இல்லாம இருந்து அப்படி எதுவும் செய்யறேன்டா சொல்லலாம்.
நான் இப்போ நான் என்றாலும் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு வேலையால் வந்தாங்க, வந்து குளிச்சு கிளிச்சு சாப்பிட்டு ஃப்ரீயாக இருக்கிறேன். மாமா வந்து இல்லை சொல்லல, நான் என்றாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன்.
ஓ நீயும் கூட சும்மா இருக்கிறல்ல உண்மைதான்.
அதை இப்போ மாமா வந்ததுலேருந்து இப்போ சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டே போனேன் இப்போ.
இல்ல அது சரி. இப்ப நாங்கள் சாப்பிட என்ன நடந்ததுண்டா வேலையால வந்த உடனே அங்கே அலுவலுக்கு தானே போனேன் ஏதோ கதவு பார்க்கணும்ண்டு.
ஓ பின்ன
இது இன்னொன்று முக்கியமான விஷயம்னு சொல்லணும்.
என்ன சொல்லுவோம் சொல்லுங்க.
நாங்கள் முதல் வந்த ஆரம்பத்துல வரும்போது இந்த கேமராக்கள் கூட நாங்கள் செய்த நாங்கள் இல்லை இப்படித்தான் கடையை டெவலப் படுத்தும் போது கடை கடைக்கு சாமான் போடும்போது ஏதோ மாமாட வேலை காசு அப்படி இப்படி இல்லாமல் வரும்போது இந்த கேமரா உண்டு.
என்னாலும் என்ன கடையை எங்கட
நான் தனியாக இருக்கிறேன். நான் அப்போ எனக்கு சேவி குட்டியும் தம்பி குட்டி வயிற்றுல அப்போதான் நான் அந்த கடையை நான் நின்று நடத்தி கொண்டு இருந்தேன் கூடுதலாக. அதுக்கப்புறம் பிள்ளை பிறக்கையெல்லாம் சிந்தியன் மாமா குறை குறைஞ்சபட்சம் அப்படி இப்படி மாறி மாறி செய்த நாங்கள். அப்ப நான் தனியா நிக்கிறேன் இவர் கேமரா எல்லாம் பூட்டி ஏன்னா சிந்தியன்
கமரா பூட்டின என்னதுக்காண்டினா எங்களோட கடையில் இருக்க சாமான்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
அதான் அதான் சொல்றேன். நான் கடையில தானே அப்ப தனியா அங்க சமைப்பேன்.
இப்போ அத்தை கொஞ்சம் வேலையா பின்னுக்கு நின்றாலும் கமரா இருக்கின்ற நம்பிக்கையில விட்டுட்டு நிற்கலாம் பின்னுக்கு.
ஆ சா அங்க அங்க உள்ளுக்குள்ள டிவியில போட்டு விட்டுட்டு நிக்கலாம் அந்த நேரம் செய்து நாங்கள்.
அந்த நேரத்தில் அப்போக்கே எங்களோட கடையில் வந்து சாமான்கள் வியாபாரங்கள் எல்லாம் சும்மா அமோகமாக தான் நடக்கும்.
ஓ நல்லா தான் இருந்தது. ஓ நல்லா நடந்தது.
இப்போ தான் எல்லாம் டல்லாக போயிட்டு.
இப்ப இப்ப நடந்தது என்ன என்ன கால கஷ்டம் வந்ததோ இல்லாம அப்படியே திருப்பி போட்டுடுது எங்களுக்கு கொஞ்ச காலமா.
ம் எல்லா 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 தொழிலும் மாமா அந்த மேசம்பேடு தொழிலும் அப்படி தான் போகுது கடை வியாபாரம்.
அது மாமாவுக்கு எங்களுக்கு இல்ல சிந்திய, அது பொதுப்பட்டதா எல்லாருக்கும் பொதுப்பட்ட எல்லா ஜனத்துக்குமே கஷ்டம் தான் வந்தது.
ம் ஓ
அது எங்களுக்கு மட்டுமன்று சொல்லக்கூடாது.
எல்லாம் இந்த கடையை கவனிக்காத கொஞ்சம் இதாக இருக்கு. என்ன டஸ்ட்டு இல்லை.
டஸ்ட் அப்படி இருந்தா அடிக்கடி துடைச்சி தானே செய்யறது. டஸ்ட் அடிச்சிட்டு நல்லா
ம் டஸ்ட் அடிச்சுட்டு திரைச்சி போடு.
அடிக்கூடம்
அதுக்குள்ள கொஞ்சம் பிஸ்கெட் இருக்கு. நாங்கள் இந்த பிஸ்கெட் விளையாடுவோமே.
கடையண்டா போல சும்மா நடத்தலாம். எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பிஹெச்ஏ பிரச்சனை எல்லாம் அது ரெண்டு கணக்கு இது இருக்குது தானே.
என்ன பிஹெச்ஓ
என்ன பிஹெச்ஏல அது ரெண்டு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும் கண்ட்ரோலாக. இந்த சாமானை போட்டு
அது எல்லாமே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் செய்வேன். எங்கட பிள்ளைகள் இருக்குது தானே, எங்கட பிள்ளை குட்டிகள் இருக்குதானே.
இவ்வளோ நாளும் செஞ்சு நாங்கள் தானே.
சரியான மோசமா இருக்குது.
என்ன
மூத்தவள் கொஞ்சம் வளர்ந்துட்டா சொல்லுங்க பால் என்ன
அவளை திருத்தணும் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி.
சேவி குட்டி. ஆனா என்ன சொல்லுங்க, பிள்ளை பள்ளிக்கூடம் மூத்தவள் பள்ளிக்கூடம் டியூஷன் ரெண்டு போகும்போது அவ என்ன செய்யறது? தம்பி குட்டியது ரெண்டாம் ஆண்டு, மற்றது தங்கச்சி மற்றவளோட தான் கொஞ்சம் அவளைத்தான் கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கணும்.
ம்
இனிப்புகள் சாப்பிடவும் கூடாது. எல்லாரும் காரணம் தான், பிள்ளைகளை மட்டும் சொல்லக்கூடாது. என்ன நாங்களும் கண்ட்ரோல் இல்லாம நடக்கக்கூடாது.
எல்லாரும் நாங்களும் தான், நாங்களும் தான் போல லேசு போட்டாங்களே. சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
உண்மையா ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இந்த பார்க்க போனா நம்ம எம்டியா கடை நிறைய போடலாம். என்ன சிந்திய
எல்லாம் போடலாம், போகாத சாமானே இல்லை, எல்லாம் போகும். இங்கே இது வந்து காட்டியால இருக்கிற சாமான், இது கூடி கடையில் போகுதுண்டா.
எல்லாம் விற்கலாம். ஆனா இதெல்லாம் முதல் நாங்கள் எடுத்து நாங்கள் என்ன இது கொஞ்சம் இருக்கும் தானே, அதான் இது இருக்கும் தானே.
ம் இது அந்த பப் லைனிங் ஓட்டுற சாமான்
அப்ப இது கிடந்தது மிஞ்சி என்ன இதை ஒர்க் பண்ண
இது கிடந்தது. இப்போ எல்லா சாமானுமே போடலாம். என்ன இப்போ பிரச்சனை, வீட்டை சிறுவர்கள் கூட சிறுவர்கள் கூட அப்படிதான் கிடக்கு.
அது பிள்ளைகளை கொஞ்சம் அப்படித்தான் கதை சொல்லி அவைகளுக்கு பிடா காட்டி வச்சிருக்கணும்.
ம் இப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
சரி என்ன செய்வோம் இப்ப?
இப்போ எங்களை கடையை காட்டிட்டு நாங்கள் கடை காட்டணும் காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் க கனநாளா என்ன கடைக்கு சாமான் தான் இல்லை, மற்றபடி கடையை காட்டி வச்சானே.
ம் ஓ
இனி இனி எங்களோட கடை இப்போ இனி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகும். இனி என்ன இனி சாமான் போடுவீங்களா?
போடுவோம் போடுவோம் எல்லாம் அவன் செய்ய.
எல்லாத்தோட சரியோ
அதான் இது இப்ப போட்டுருக்கு தானே. இத கொஞ்சம் அரிசிகள் சாமான்களையும் கொஞ்சம் எடுத்து போடுவோம்.
இப்போ ஆரம்பிச்சு ம் இனி வந்து ம்
பிறகு பிறகு பார்ப்போம். பிறகு பிறகு இப்படித்தான் ரெண்டாலும் இப்படித்தான்.
எல்லாம் அப்படித்தான். இப்போ எடுத்தவங்க ஒருத்தவங்க முடிவு எடுக்கலாம் உடனே.
இப்ப இப்ப நிலைமை அப்படி செய்யலாது.
இப்பத்த நிலைமை அப்படி செய்யலாம். எல்லாம் வந்து ஆறுதெல்லாம் மெது மெதுவாக தான் செய்யலாம். ஏண்டா அவ்வளோத்துக்கு வசதியான ஆட்களும் இல்லை. நாங்கள் உடனே சாமான் குறைஞ்சிட்டு போடுறது என்னது இது என்ன?
ஓ
அதுவும் பிஸ்கெட்டு இதெல்லாம் செய்யக்கூடிய அடுக்குவா.
ஓ அதான் மிஸ்.
சரி, அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம். என்னது பான் மண்டையிலும் போகுது. இது மேலே வந்து எங்களோட கடையை வந்து காட்டியாச்சு.
இப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு பிரகாசமா ஜொலிக்குது கடை.
ம் நாங்கள் இந்த கதை கதவு வந்து திறக்காம இருக்கு.
என்ன இல்லையே?
ஏன்டா வந்து ஆ ம்
அதான் இந்த காலத்துல திறக்கணும். இந்த ரிங்ஸாவையும் போட்டு பற்படியையும் போட்டு மிக்சர்
போடல சும்மா கடையில் சா பார்ப்போம். பார்த்துட்டு வரணும் வீடியோவில் பார்க்க எப்படி இருக்காண்டு. ஸோ உண்மையாக வந்து இந்த என்ன சொல்றது, சாமான் கூட கிடக்குறது தான் கிடக்கு. ஆனால் உள்ளே போனால் தான் தெரியுமா அதுக்கு.
உள்ள போனா அந்த என்னடா இதெல்லாம் ஓகே தானே, அரிசி சாமான் அதுகள் இதுகள் வாங்கணும்.
ம் இதெல்லாம் சரி, இதெல்லாம் கூட இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து விற்கணும்.
ம்
அரிசி சாமான் எனக்கு கொஞ்சம் போடுங்க மெயினாக. அடுத்து வந்து இந்த தெரியாது ஆக்கள் இதால் போகிற கூட தானே, அதுக்கேற்ற சாமான்களையும் எடுத்து வைக்கணும்.
ம் ஓ ம் சரி சரி வேற என்ன?
சரியா? சரி, வேறு எதுவும் சொல்ல விரும்புங்களே?
ஓகே நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம்.
யாரும் கடையிலுக்கு சாமான் வாங்கணும்னா வாங்குவோம். இடம் வந்து கற்கோளம் பலாத்துக்கு சொன்னா சரி என்ன?
ஓ எவ்வளவுக்கு எவ்வளவு விலையை குறைச்சி
அவ்வளோத்துக்கு குறைச்சி தருவோம் வாங்க கடைக்கு. நான் சும்மா சொன்னாங்க.
ஐயே நாங்க இடையிலேயே இருக்க அந்த ஒஃபர் மாதிரி போய் தூரம் எடுத்து கொண்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா விற்கிற பிஸ்கெட் எல்லாம் இருநூற்றி முப்பது ரூபா எல்லாம் வித்து நாங்கள் நாங்கள் செய்யக்கூடியதை செய்து கொண்டு வந்த நாங்கள்
ஆ ஓ ஒரு வித்துனாங்க. அந்த என்னன்னு சொல்றது, மாமா வந்து இந்த மலிவான சாமான் மாமா வந்து இந்த இப்போ ச சில கடையில் ஒரு விலையில மாறி மாறி தான்.
எல்லாரும் நாடி வரணும்.
இப்போ நாங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபா விற்கிற மாதிரி நாங்கள் இருநூற்றி ரூபா விற்கும். ஆனால் மாமா வந்து அப்படி இல்லை, நீங்கள் நான் சொல்கிற விலைக்கே வில்லுங்கன்னு சொல்ல என்னது எங்களுக்கு எவ்வளோ ஒரு கொஞ்சம் இல்லாமல் போதும்.
ஓ
ஏன்னா மற்ற பாவம் தானே வாங்குறாங்க, அவ்வளோதானே போதும்.
அதான் அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபாவே அப்படித்தான் கடை வியாபாரம் பண்றது.
ஒரு கைக்கு சில நேரம் நானே மாறி கொடுத்தா சொல்லுவேன், சிந்தி அப்படிலாம் கொடுக்காங்க, மாமா சொன்ன விலையை கொடுங்கன்னு சொல்லி கணக்க தடவை சொல்லியிருக்கேன் மாமா.
அந்த கண்ட்ரோல் விலை
அப்போ அதில் வந்து மாமா வந்து அந்த கடையண்டா அப்போ சாமான விலை கூட்டி கொடுப்போம் அந்த இதெல்லாமே இல்லை.
இல்லை, நாங்க நேர்மையா தான் நடத்துறோம் நாங்க.
எங்களுக்கே சொல்கிறாரு இப்படி சாமான் கூட விலை கூட்டி கொடுக்க வேண்டாம், அப்போ தான் நாளைக்கு வருவீன கடைக்கு அந்த சொல்லி தான் எங்களுக்கு சொல்லிச்சு.
ம் அதுபடிதான் எங்களுக்கு கடைக்கு ஆட்கள் வாரது என்ன.
ம் உண்மையாக வந்து இந்த இதில் இதுலேயே மொத்தம் நாலு கடை வந்துட்டு இப்போ நாங்கள் கடை கொஞ்சம் விட்டோன்னு.
ஓ அது உண்டு பக்கத்து கடைகள் அதுக்கு என்ன எல்லாரும் முளைக்கு தானே வேணும்.
ம் எல்லாம் உங்களுக்கு தான் இருக்கு.
அது சந்தோஷம். ம் மற்ற நாங்க பூட்டி இருந்தா சனம் அங்க போறோம்,
தொ தொழிலில் வந்து போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை மட்டும் இருக்கக்கூடாது.
பொறாம இருக்கோம்.
யாருண்டாலும் நல்லா இருக்கும் போட்டி.
போட்டி போட்டியும் போடவே இல்லாத இப்போ எங்களை இயலுமானதே போட்டுருக்குது கடவுள் தான் நீங்க எல்லாம்.
இனி எல்லாம் சரி.
சரி ஓகே,
அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன. சரி ஓகே, எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ம் அதுக்கும் அதுக்கு நான் சொன்னேன் டாக்டர்கிட்ட கொஞ்சம் காது காட்டுவோம் என்ன காட்டல.
என் குரலும் சரி வரையில என்ன, அதுக்கு சாரி.
சரி பார்ப்போம்.
அது சேவல் போவான், அது சரியா வரும் தானே.
ம் எல்லாம் சிலவு தான் பார்க்குறாரு. சரி அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் வேணாம்.
ம்
சரி ஓகே, எங்களோட வீடியோவில் சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றாக்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த பெல் பட்டனை உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும். என்ன இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
ம் பாய்.
பாய். அது.